Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது தன்னம்பிக்கை தொடர் உங்களால் முடியும் பாகம் 18. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட். இது வந்து எனக்கு ஆர்டர்னு சொல்லலாம், அட் the same time ஒரு கிஃப்ட் பண்ணுற மாதிரி, ரெண்டுமே கம்பைன் பண்ணி பண்ணுற ஒர்க் இது. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட் வந்து ஒரு ராஜஸ்தானி, அவங்களுடைய கிராண்ட் டாட்டருக்கு மேரேஜ். ஸோ அவங்க வந்து சில அந்த ராஜஸ்தானி தீம்ஸ் எல்லாம் எடுத்து நானும் அவங்களும் சேர்ந்து சில ஆர்டிகல்ஸ்லாம் ரெடி பண்ண போகிறோம். அதில் to begin with first article வந்து ஒரு சாரீ பவுச். நான் ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் நான் எடுத்திருக்கேன் நான். ஓகே, இது வந்து இன் டீட்டெயில் ஃபுல்லாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்துக்கிற இந்த ஃபேப்ரிக் வந்து ஒரு கேஸ்மெண்ட் கிளாத். ஸோ இந்த கேஸ்மெண்ட் கிளாத் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். நான் சாரியெல்லாம் போட்டு நீங்கள் சேஃபாக வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அண்ட் வாஷிங்க்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஓகே, அண்ட் ரெண்டாவதுல பெயிண்ட் பண்ணுற கலர்ஸும் உங்களுக்கு வந்து போகாது, பெர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் ஆகிடும் இந்த ஃபேப்ரிக்கில். ஸோ ஒரு திக்கு மெட்டீரியல் எடுத்துக்கோங்க, ரொம்ப தின்னாக வேண்டாம். அதுக்காக தான் நான் வந்து கேஸ்மெண்ட் கிளாத் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக ஃபுல்லாக சொல்லித்தர போகிறது. இந்த நேரிலே இது ரொம்ப நல்லா இருக்குல்ல, அழகாக இருக்குது. ராஜஸ்தானின்னு சொன்னேன் இல்லையா, அவங்க கிராண்ட் டாட்டருக்கு பண்ணுறதுக்காக நான் அந்த ராஜஸ்தானியில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிற மாதிரி ஒரு செட் ஆஃப் டிசைன்ஸ் வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இதுக்கு பேரிங்காக இன்னும் சில டிசைன்ஸும் நாங்கள் பண்ண போகிறோம். வெவ்வேறு கலர்ஸில் இந்த சாரீ பவுச் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸும் நாங்கள் பண்ண போகிறோம். அண்ட் எப்படி பாருங்கள், என்ஹான்ஸ் பண்ணுறது மிரர்ஸ் ஒட்டியிருக்கோம். ராஜஸ்தானி ஸ்டைல் நிறைய மிரர்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒட்டியிருக்கோம். ப்ளஸ் கீழே இந்த மாதிரி ரெடிமேட் லேசஸும் ஒட்டியிருக்கோம். இது தவிர தஞ்சாவூர் ஸ்டைலில் வந்து நான் ஏற்கனவே என்னோட சேனலில் ஒரு ஆர்டிக்கல், அதாவது இந்த சேம் சாரீ பவுச் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக காமிச்சிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோட சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன மெட்டீரியல்ஸ் இதுக்கு ரிக்வயர்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது கொஞ்சம் வைப்ரண்ட்டாக நிறைய கலர்ஃபுல்லாக பண்ண போகிறேன். நியான் கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன், ரெகுலர் கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன், பேர்ல் மெட்டாலிக் கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி அழகான ஒரு சாரீ பவுச் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இது உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர். ஓகேவா? இதை நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டீட்டெயில்ஸ் ஆர் ஒரு சாரீ பவுச். இது நம்மளே தைக்கலாம் டிஃப்ரெண்ட் கலர்ஸில். நான் அப்படி தான் தைச்சி வச்சுருக்கேன். தென் டிசைன் ஷீட்ஸ். இப்போ நான் ஒரு ராஜஸ்தானி ஸ்டைல் எடுத்திருக்கேன். ஸோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிற மாதிரி அது வந்து ஒரு ஜெரோக்கால இப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, நம்மளுக்கு ஒயிட் கார்பன் பண்ணுறதுக்கு ஒரு பென். இது வந்து எம்டி ரீஃபில் எடுத்துக்கோங்க, so that you will not spoil your original print out. Apart from that, we also need the colors. கொஞ்சம் பிரைட் அண்ட் பியூட்டிஃபுல்லாக பண்ண போகிறேன். ஸோ இந்த colours, in addition to this, I'll be using neon colors also. Okay, then for the application of the paints, we need one flat brush and one round brush. ஒரு ஃப்ளாட்டும் ஒரு round, flat for filling and round for detailing. So இதுதான் நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ். இப்போ நம்ம இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா இது வந்து கேஸ்மெண்ட் கிளாத், கொஞ்சம் திக்கு வெரைட்டி. ஸோ நல்லா லாங் லாஸ்டிங்காக இருக்கும். பெயிண்ட் பண்ண அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணாலும் இது வந்து இதோட திக்னஸ் அதே மாதிரி இருக்கும் அண்ட் டெக்ஸ்சரும் அதே மாதிரி இருக்கும். Okay, and second thing is the fabric is little darker in colour. So இப்போ நம்ம டைரெக்டாக ஒரு கலர் எடுத்து, இப்போ ஒரு க்ரீனோ ஒரு எல்லோ இல்லை ஆரஞ்சு எதாவது எடுத்து நம்ம டைரெக்டாக கொடுத்தா அது வந்து அவ்வளோ பளிச்சுன்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு டிசைன் ட்ரேஸ் பண்ணிவிட்டு பிளாக் அவுட்லைன் போட்டுருங்க. இல்லை using a black carbon you can might as well trace the design. White carbon use பண்ணிங்கன்னா ஒரு பிளாக் அவுட்லைன் போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு base white coat for the entire stuff அப்படியே கொடுத்துருங்க. இங்கே அவுட்டரில் வந்து நான் ஜெரோக்கா பேட்டர்னில் போட்டிருக்கேன். That is for I'll be giving pearl metallic gold here. அதனால அங்கே ஒன்றுமே ஒயிட் பேஸ் கோட் கொடுக்கல. Only for the regular colouring அதுக்கு மட்டும் பேஸ் ஒயிட் கோட் கொடுத்துருக்கேன். இது கொடுத்துட்டு நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெகுலர் கலரிங் இதில் ஸ்டார்ட் பண்ணோம். ரெகுலர் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபேப்ரிக் கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், அக்ரிலிக் கலர்ஸ்னால் அக்ரிலிக் கலர்ஸும் யூஸ் பண்ணலாம். So any dark fabric for that matter, அதில் வந்து நீங்கள் டிசைன் ட்ரேஸ் பண்ணதுக்கப்புறம் I repeat, you need to give a base white coat and then start the main painting. Okay, அந்த கலரிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு டர்பனுக்கு பண்ண போகிறேன். டர்பனுக்கு I am going to use இந்த டர்பனுக்கு வந்து நான் ஆரஞ்சு கொடுக்க போகிறேன் filling, and shading will be done with Indian red. Now let's get started.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ட்ரெஸ் போர்ஷன்ஸ் வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து இந்த டாப்ஸ்க்கு வந்து நான் நியான் பிங்க் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் அந்த நியான் பிங்கோட நம்ம ரெகுலர் பிங்க்கும் மிக்ஸ் பண்ணி அங்கங்கே ஷேடிங்கும் கொடுக்கலாம் நம்ம. Let us start.
ஸோ என்ன நேர்களே, இந்த saree pouch எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா? எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்கோடு மட்டும் இல்லாமல் ஈஸியாகவும் இருக்கு இல்லையா? அழகான ஒரு சிம்பிள் ஃபில்லிங் டெக்னிக், ஒரு ஸ்லைட் ஷேடிங்காக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை போல் இன்னும் அடுத்தடுத்து வரப்போகிற எபிசோடில் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ஆஃப் பெயிண்டிங் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், எஸ்பெஷலி ஃபேப்ரிக் பெயிண்டிங். இந்த உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடரில் வந்து நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறது வந்து ஹைலைட் பண்ணுறது வந்து உங்களுக்கு இன் அண்ட் அவுட் வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங் தான். ஸோ ஃபேப்ரிக் பெயிண்டிங் அப்படிங்கிற ஒரு கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. Though it is a very vast subject, நீங்கள் எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் ரொம்ப சிம்பிள் டெக்னிக் யூஸ் பண்ணி அழகழகான ஆர்டிக்கிள் நான் சொல்லித்தரேன் இல்லையா? ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.